Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. வெள்ளியோட விலை வந்து கொஞ்சம் கூடியிருக்கு. வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். வெள்ளியோட விலை எவ்வளோ கூடியிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபது ரூபாய். ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இல எண்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபதாயிரத்தி அறநூறு. ஒரு சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஒரு கிராமுக்கு நூற்றி பதினாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எண்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூறு. ஒரு கிராமுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறு. ஒரு சவரனுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.